அந்த நடிகை வந்து 6 பேர் மேல வந்து பாலியல் புகார் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து பொய்ன்னு சொல்லி நிரூபணமாகி ஏற்கனவே அந்த நடிகையை வந்து நீதிமன்றமே கண்டிச்சிருக்கிறது. அப்படியாப்பட்ட ஒரு நடிகையோட குற்றச்சாட்டை வந்து ஏத்துக்கிட்டு இன்னமும் காவல்துறை வந்து இங்க வந்து அராஜகம் பண்றதை எப்படி வந்து ஊடகங்களும் மற்ற கட்சி அரசியல் தலைவர்களும் இந்த அரசாங்கமும் பார்த்துட்டு இருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம், சட்ட ரீதியா கேட்கிறோம். இந்த சம்மன்றது என்ன? சம்பந்தப்பட்ட நபருக்கு அது தொடர்பான தகவலை வந்து கொடுக்கறது, அவ்வளவுதான். அதை போஸ்ட் வழியாவும் அனுப்பலாம், நேர்ல போய் கொடுக்கலாம், வீட்டுல ஒட்டிடலாம். வீட்டுல ஒட்டினதை அத்தனை தொலைக்காட்சியிலும் காலைல ஒளிபரப்பு பண்ணாங்களே, அப்ப ஒரு தகவல் போயிருக்கோம்ல, அவங்க வீட்டுல போட்டோ கூட எடுத்துக்கலாம். அதை கிழிச்சது தவறா? இல்ல காலங்காலமா இந்த சம்மனை வந்து இந்த செவுத்துல ஒட்டியே வைக்கணுமா? அது என்ன வந்து அரசாங்கம் கொடுக்குற பதக்கமா என்ன, இது ஒட்டியே இருக்கணும்ன்றது? எப்படி இதை வந்து ஆய்வாளர் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஜனநாயக நாட்டுல கதவை வந்து திறந்த உடனே அவர் போயிட்டு அந்த காவலாளியை அடிச்சு இழுத்துட்டு போறாரு. இது மீடியாக்கள்ல வந்திருக்கு. இது தொடர்பாக வந்து தமிழக அரசும் இல்ல தமிழக டிஜிபியும் வந்து அந்த ஆய்வாளர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இல்லாட்டி கண்டிப்பாக சட்ட ரீதியான போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும்.